இந்த டையை அப்ளை பண்ண உடனேயே உங்கள் முடி இந்த மாதிரி கருகருன்னு நொடியில் மாறணுமா? கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருளை யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. என்ன தான் நீங்கள் தண்ணி போட்டு வாஷ் பண்ணால் கூட இந்த கருமை நிறம் போகவே போகாது. அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டைங்க. அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்க்க போனால், இது என்ன அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தேங்காய் துருவல் தான் எடுத்திருக்கோம். இந்த தேங்காய் துருவல் வந்து நான் ஆல்ரெடி துருவி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு எவ்வளோ ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேங்காய் துருவலை வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கிட்டாலே இந்த தேங்காய் துருவல் தாங்க. நீங்கள் முழு தேங்காவாக கூட எடுத்துக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துருவி எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் துருவி தான் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் வேணும்னா துருவி எடுத்துக்கோங்க, அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி இந்த தேங்காய் துருவலை வச்சு ஹேர் டையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நம்ம முடியில் வேறு எதுவுமே அப்ளை பண்ண வேணாம். இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், நம்ம முடியல செம்மையாக கருகரு நம்ம முடியை மாற்றிடலாங்க. அவ்வளோ சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிட்டு நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தேங்காய் துருவலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஓரளவுக்கு இது வந்து ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நான் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து இது கூட சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன்ல, அதுதான் உங்களுக்கு என்னன்னு காட்ட போகிறேன். கண்டிப்பாக அதையும் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டையை உங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த ஹேர் டை வந்து சாதாரணமாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண உடனே போயிடும்னு நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக இது வந்து போகவே போகாது. உங்கள் முடிக்கு நல்ல ஒரு பெர்மனண்ட் சொல்யூஷனாகவும் இந்த ஹேர் டை வந்து இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது. நீங்கள் இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். பெர்மனண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருனே மாற்றிடும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுதே உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க இது. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடியில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறதே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா வந்து உங்கள் முடியோட ஒன்றாயிடும். அதாவது நார்மலாக உங்கள் ஹேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும்.
நம்ம துருவி எடுத்ததுனால கொஞ்சம் அப்படியே அடிப்பிடிக்குது. அதனால நம்ம வேறு கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜார் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி எடுத்து விடுறதுக்கு. இப்போ ஓரளவுக்கு நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நல்ல மணம் வரும். நம்ம தான் ஆல்ரெடி தேங்காய் எப்போ நம்ம இந்த மாதிரி வறுத்தாலும் நல்ல ஸ்மெல் வரும். இது கூட அந்த முக்கியமான ஒரு பொருளை சேர்க்கும் போது தான் நமக்கு ஒரு நல்ல ஹேர் டையாக கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி முழுசாக இருக்கிற கருஞ்சீரகத்தையாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கருஞ்சீரகத்தை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காய் வந்து அதிகமாக எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் கருஞ்சீரகமும் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ரெடி பண்ணுற விதம் தான் ரொம்ப முக்கியம். 1-2 தேங்காய் கொஞ்சம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குது, அதை கூட நம்ம எடுத்துடலாம். நான் துருவுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு மிக்சியில் போட்டு அப்படியே 2 சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். அதனால தான் 1-2 முழுசு முழுசாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது. இதை வந்து நீங்கள் நல்லா பயப்படாமல் வறுக்கலாம். நல்லா வந்து கருகருன்னு வரட்டும், அது வரைக்கும் நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட அந்த வெள்ளை கலரே தெரியக்கூடாது. அதாவது இந்த தேங்காய் துருவலோட கலர் வந்து நமக்கு தெரியவே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதில் வந்து நீங்கள் ஆயிலே நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் ஆயில் இருக்கிறதுனால சட்டுன்னு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் பாருங்கள் எவ்வளோ ஆயில் கிளம்பி வெளியில் வந்துருச்சு. நல்லா தேங்காயிலையும் அந்த கருஞ்சீரகத்துலையும் இதுக்கு ஆயில் எல்லாமே வெளியில் வந்துருச்சு பாருங்கள். அந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா வந்து கரிஞ்சு வந்துருச்சுங்க பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போது எவ்வளோ பிளாக்காக தெரியுது. இந்த அளவுக்கு பிளாக்காக வந்துடணும். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ நம்ம இரும்பு கடாயை எடுத்து கீழே வச்சிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக நல்லா வறுத்து எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. இந்த மாதிரி கரண்டியில் எடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு வறுபட்டுருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி வறுபடணும். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், கையில் தொட்டாலே இப்படி ஆயில் பசை ஒட்டுது. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அதாவது நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்கணும். இதை வந்து நம்ம சலிக்க முடியாது, ஏன்னா எண்ணெய் பசை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இதை சலிக்கவே முடியாது. அதனால் இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே நம்ம முடிக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு நேச்சுரலாகவே மாற்றி கொடுத்துரும். முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியை வடிகட்டி உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி அப்படி வளரும். வளர்றது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இளநரைகள் இருந்தாலும் அதையும் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதனால தான் நான் இதை அரைச்சிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், கீழே தட்டினா கூட கொட்டாது, அந்த அளவுக்கு ஒரு ஈர பசையாக இருக்குது பாருங்கள். ஆயில் பசை சுத்தமாக இதில் வந்து பொடியே இல்லை, எல்லாமே ஆயில் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. அதனால் இதை நம்ம சலிக்க முடியாது. இப்போ இதை வந்து ரெடி பண்ணுற விதத்தை நீங்கள் பாருங்கள் எப்படி பண்ண போகிறேன்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, இது வந்து கோகோனட் ஆயிலும் இல்லைங்க, அதேமாரி கடுகு ஆயிலும் இல்லை, அதுமாதிரி கேஸ்டர் ஆயிலும் இல்லை, இது வந்து பாதாம் ஆயில். இந்த பாதாம் ஆயில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் நமக்கு கிடைக்கிது. ஆனால் கொஞ்சம் பெரிய கடைகளில் தான் நமக்கு கிடைக்கும். இது வந்து ஃபேஸுக்கும் தனியாக கிடைக்கிது, ஹேருக்கும் தனியாக கிடைக்கிது. இது ஹேருக்கானதை நான் வாங்கியிருக்கேன். இந்த பாதாம் ஆயிலை வந்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக ஊற்றிட்டேன், தேவையான ஊற்றிருக்கேன். நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம் மறுபடியும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு இலக்கமாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த பாதாம் ஆயில் ஊற்றின வாசி நமக்கு வந்து கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது, பயங்கரமான கலராக இருக்குது. இது வந்து இன்னமும் கூட நீங்கள் ஆயில் ஊற்றி அரைச்சிக்கலாம் வேணும்னா. அப்படி இல்லைன்னா இதை அப்படியே நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னும் இதில் வந்து பாதாம் ஆயில் தான் நீங்கள் கலக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்ககிட்ட இல்லைன்னா தாராளமாக நீங்கள் கோகோனட் ஆயில் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் இதில் ஆயில் ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் எப்படி இருக்குது பாருங்கள், பொட்டு வைக்கலாம் அந்த மாதிரி இருக்குது நெத்தியில். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்படியே இதை வந்து எடுக்கிறத விட வேணும்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணாமே உங்கள்கிட்ட இதை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை பாருங்கள். இது வந்து நம்ம முடியை வந்து நிரந்தரமான ஒரு கருமையாக மாற்றிடும். இதை நீங்கள் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே போதும், இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரியே அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடி வந்து உண்மையாகவே ஃபுல்லாக பிளாக்காக மாறிடும். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. இதில் வந்து நீங்கள் பாதாம் ஆயில் தான் இதில் கலக்கணும் அப்படின்றது கிடையாது. கோகோனட் ஆயில் கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரும்பாலுமே நம்மள்ட்ட வந்து கோகோனட் ஆயில் எப்பயுமே இருக்கும். பாதாம் ஆயில்ன்றது ரொம்ப ரேர் தான். அதனால் நீங்கள் தாராளமாக கோகோனட் ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தொட்ட உடனே என் கை விரல் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் பிடிக்குது பாருங்கள். நான் லைட்டாக தான் தொட்டேன். இருங்க, உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வழிச்சு எப்படி இருக்குப்பா பாருங்கள். இந்த ஸ்பூனில் ஒட்டியிருக்கிறத பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்குன்ட்டு. உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தேங்காய் துருவல் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹேர் டையாக யூஸ் ஆகுமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சான்ஸே இல்லை. இதை நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வரும்பொழுது நல்லா உங்கள் முடியை வந்து பிளாக்காக மாற்றிடும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கையில் எடுத்து அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு பாருங்க, தொட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணால் போதுங்க. எந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து பிடிக்குது பாருங்கள். இது வந்து நிரந்தரமாக நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றிருங்க. இதை வந்து நீங்கள் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் துரு துருன்னு இருக்குல்ல, அது இல்லாமல் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள். அதுமாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை கலர் பாருங்கள், அப்படி சேஞ்சாக நல்லா தெரியுது. கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு வாஷ் பண்ணால் கூட போகாது, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிரும்.
எந்த அளவுக்கு இருக்கு பாருங்கள். நீங்கள் மற்ற ஹேர் டை இதே மாதிரி தானே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுமாதிரி உங்கள் ஹேரில் அந்தளவுக்கு நல்லா வந்து பிடிக்கும், நல்லா வந்து கலர் கொடுக்கும். அதேமாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே அப்படியே ட்ரை ஆயிரும். உங்கள் ஹேரில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பராக உங்கள் முடியோட அப்படியே செட் ஆகிக்கும். அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், எப்படி தொட்டவொடனே அப்படி பாருங்கள், அப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, எப்படி ஒட்டுது பாருங்கள். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேர்லாம் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணியே காட்டுறேன். என்னுடைய நரைமுடிகள்லாம் எப்படி கவர் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக பார்க்குறது நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள். ஏன்னா நான் வாதாம் ஆயில் சேர்த்துக்கிறதுனால அந்த அளவுக்கு உங்களுக்கு அப்படி ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணாலும் நீங்கள் நல்லா நார்மலாக ஆயில் வந்து அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நல்லா வந்து கலர் அந்த அளவுக்கு கொடுக்கும். நல்லா உங்கள் வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆக்கிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இதை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதை பார்க்கலாம்.